உங்கள் பசங்களோட ஃப்யூச்சரை பெஸ்ட்டாக மாற்றணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலாக நீங்கள் இப்போ லைஃப்பில் வந்து ஒரு கிட்டத்தட்ட இது வந்து நான் வந்து ஒரு ஃபாதருக்கு சொல்கிறத விட நீங்கள் ஒரு 25 வயசு 30 வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இந்த விஷயத்த தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. ஏன் தெரியுமா? நம்ம லைஃப்பில் எல்லாருமே இனிஷியலாக என்ன பண்ணுவோம், நம்ம ஃபேமிலியில் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து எல்லா ஃபேமிலிலையும் இருக்காது. ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் இருக்கும். சில ஃபேமிலியில் பிஸ்னஸ் இருக்கும், அவங்க அதை வந்து கண்டினியூ பண்ணிப்பாங்க. ஆனால் உங்களோட ஃபேமிலியில் பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒன்று உள்ளே வரல, நீங்கள் ஒர்க் தான் போயிட்டுருக்கீங்கன்னா தப்பே இல்லை. ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் உங்கள் மனசில் இருக்கணும். அது இல்லை அப்படின்னா அது ஒரு தவறான எண்ணம். அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா அதை தயவு செஞ்சு நீங்கள் மாற்றிக்கோங்க. எப்போ எந்த வயசில் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் பர்டிகுலராக சொல்லலை, அது உங்களோட விருப்பம். நீங்கள் எப்போ அதுக்கு பர்ஃபெக்டாக மாறுவீங்க அப்படிங்கிற ஒரு தாட் உங்கள் மனசில் வருதோ அப்போ நீங்கள் உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அது தவறு கிடையாது. அது ஒரு முக்கியமான விஷயம். உங்கள் லைஃப்பில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியம் கெரியர் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், சரியா? அதை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சி பண்ணுறீங்களோ உங்கள் லைஃப்பில் ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு அனுபவம் கிடைக்கும். சரி, நான் சொல்கிறேன். இது வந்து நான் என்ன சொல்ல வந்தேன், ஃபஸ்ட்டு தகப்பன் வந்து செய்யக்கூடாத தவறு அப்படின்னா, எல்லாருமே நார்மலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு கடையோ ஏதோ சின்னதாக ஒரு பிஸ்னஸ் மாதிரியே பண்ணிகிட்டே இருந்தாலும் அவங்க எப்படி ஆசைப்படுவாங்களாம், நம்ம பையன் படித்து ஒரு நல்ல வேலைக்கு வரணும் அப்படிங்கிறத ஆசைப்படுவாங்க. அதே விஷயத்த பசங்களுக்கும் சொல்லி சொல்லி வளர்ப்பாங்களே தவிர, நம்ம வந்து ஒரு ஓனர் ஆகணும், பிஸ்னஸ் பண்ணணும், இந்த மாதிரிலாம் நம்ம செய்யணும், அந்த பிஸ்னஸோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத எந்த பேரண்ட்ஸும் அவ்வளோ சீக்கிரத்தில் சொல்லி கொடுக்கறதே இல்லை. ஸ்கூலுக்கு போகிறோம், நம்ம என்ன பண்ணுறோம், மார்க் எடுக்கிறோம், அவ்வளோதான். ஜஸ்ட் அதுக்கையும் மீறி நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறத டீச்சர்ஸும் நமக்கு சொல்லித்தரதில்ல, அதே மாதிரி பேரண்ட்ஸும் நமக்கு அதை சொல்லித்தரது இல்லை. ஆனால் கரெக்டான பேரண்ட் அப்படின்னா இதை நீங்கள் உங்கள் பசங்களுக்கு தெரியப்படுத்தணும். என்ன விஷயம், நான் குட்டியாக ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். இப்போ ஒரு அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ஒரு இட்லி கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரும் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு IT company. IT company முன்னாடி ஒரு, அதாவது காலையில் டிஃபன், மதியம் லஞ்ச், இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு ஷாப் மாதிரி அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு, ஏர்ன் பண்ணி அதாவது நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் அங்கே ரெகுலராக என்ன பண்ணுவாருன்னா, அந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வந்து கரெக்டாக வந்து டீ குடிப்பார், இட்லி சாப்பிடுவார், எல்லா விதமும் செய்வார். அப்போ இவர் வந்து அவர்கிட்ட கொஸ்டின் கேட்குறாரு, இந்த இட்லி கடையை வச்சுட்டு இருக்கீங்களே, இது மூலமா நீங்க வந்து அப்படி என்ன ப்ராஃபிட்டை இது பண்ண. ஆனா உண்மையில பிஸ்னஸ் இவங்க வந்து சின்னதாக நடத்திட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அவங்க ரொம்ப குட்டியாக தான் பண்றாங்க. இவங்க ஐடியில் ஒர்க் பண்றவங்க நிறையவே ஏர்ன் பண்றாங்க. இவங்களும் அவங்களும் ஈக்குவல் பண்ணும்போது இப்போ இந்த ஷாப் ரன் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கம்மியாக தான் ரன் பண்றாங்க, சரியா? சரி, ஒரு காலகட்டத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட பையன், அதாவது அந்த ஷாப் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, ஷாப் வச்சிருக்கவங்களோட பையன் என்ன பண்ணுறான்னா, அவன் படித்து வளர்ந்து வரான், படிக்கிறான், படித்து வளர்ந்து வரான். அவங்க அப்பாவோட கடையை அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு செகண்ட் இன்னொரு ஷாப் ஆரம்பிக்கிறாரு. அதை வந்து சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காரு. இவர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாருல, இவர் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி படித்து வேலை பார்த்து அவரோட பையனுக்கு அவரோட ஆஃபீஸில் ஒரு வேலை வாங்கி கொடுக்குறாரு. இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, இவர் படித்து வேலை பார்த்து ஒரு அவரோட ஆஃபீஸில் ஒரு ஒர்க் பண்ணுறாரு. அது அவன் இனிஷியல்ல இருந்து வரணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி ஒரு ஷாப் ரன் ஆகிட்டு இருக்கு, இப்போ 2 ஷாப் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ யார் பெஸ்ட் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னாலும், இப்போ அந்த இட்லி கடைக்காரர் சொல்கிறாரு, எதுக்காக உன்னோட பையனை போட்டு நீ இந்த மாதிரி ஒரு ஷாப்பில் வந்து உட்கார வச்சிருக்க அப்படின்னு கொஸ்டின் கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோட பிஸ்னஸை இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி வச்சுட்டு என் பையன் கையில் இப்போ ஒரு 2 கடையாக கொடுக்குறேன். இன்னும் இதில் நிறைய விஷயங்களை நான் அவனுக்கு கற்றுக் கொடுப்பேன், இது எப்படி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு. அதுக்கப்புறம் அவன் இதை 4 8 அவனால் பெருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு ஆன்சர் கொடுக்குறாரு. அந்த சமயத்தில் இப்போ இந்த ஐடியில் ஒர்க் பண்ணுறாருல, அவர்கிட்டையும் அதே விஷயத்த சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி என்னோட பையனுக்கு லைஃப்பை நான் சேஞ்ச் பண்ணுவேன், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இனிஷியல்ல இருந்து உங்கள் பையன் வரணும், மறுபடியும் என்ன பண்ணணும், அவன் ஒரு நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ஒர்க் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அதுலேருந்து அவன் கற்றுக்கிட்டு அவன் மேனேஜராக அவன் வரணும். ஸோ பிஸ்னஸ்ங்கிறது ஒரு பெஸ்ட்டான வே. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுக்கணும், சரியா? அதில் உள்ள இம்பார்ட்டன்ஸை நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஒர்க் போனோமா, நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் வந்து உங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது தவறு. லைஃப்பில் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஒர்க் போகணும், எல்லா விஷயத்தையும் அவங்க கற்றுக்கணும், அது தப்பு இல்லை. நீங்கள் வந்து பிஸ்னஸ் நடத்தினாலும் அந்த பிஸ்னஸ்லேயும் உங்களோட சன், அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து வரணும், அது தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த பிஸ்னஸே தப்புன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது ஒரு தவறான ஒரு நோக்கம், சரியா? ஸோ இந்த தவறை யாருமே செய்யாதீங்க. நீங்கள் ஒரு நல்ல தகப்பனாக இருக்கணும்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் எந்த விஷயத்த பண்ணுறீங்களோ அதை ஒரு லெவலுக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை எதுலேருந்து நீங்கள் விட்டீங்களோ அந்த இடத்துல இருந்து உங்களோட சன் பிடிச்சிட்டு அதுக்கு மேலே போவாங்க. அதுக்கு மேலே எப்படி போகணுங்கிற வழிகளையும் நீங்கள் தான் கற்றுக் கொடுக்கணும். இந்த ஸ்டோரி மூலமாகவே உங்களுக்கு சிம்பிளாக தெரிஞ்சிருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க எந்த விட்டதுலேருந்து பிடிப்பாங்க, அதே இது ஒர்க் போகிறவங்க ஸ்டார்டிங்லேருந்து மறுபடியும் அவங்க ஜென்ரேஷன் வந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து அவங்களும் அவங்களோட பையனுக்கும் அதே மாதிரி ஒரு இதை கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அவங்களும் அதே மாதிரி ஒரு ஜாப், ஸோ ஜாப் போய் ஒரு நல்ல லைஃப் லீட் பண்ணுவாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் பிஸ்னஸ் பெட்டர், நிறைய விஷயங்களை கற்றுப்பாங்க. ஏன்னா இதில் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்காது. லைஃப்னா என்னன்னு கற்றுக்கிறதுக்கு பிஸ்னஸ் ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டி. ஸோ நீங்கள் இந்த தவறை செய்யாதீங்க. ஒரு நல்ல தகப்பனாக இருக்கணும்னா நிறைய விஷயத்த கற்றுக் கொடுத்து அவங்க கையில் கொடுங்க, அவங்க நிச்சயமாக சூப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா தெரில. இன்றைய ஜென்ரேஷன் எல்லாருமே, முன்னாடி ஜென்ரேஷனில் உள்ளவங்களாம் கொஞ்சம் படிச்சிருந்தா கொஞ்சம் இறங்கி எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், அவ்வளோ சீக்கிரத்தில் அது ஒரு சிலர் அவங்க வீட்டில் பிஸ்னஸ் இருக்கும், இறங்கி பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. ஐடியில் ஒர்க் பண்ணுற பையனாகவே இருந்தாலும் வீட்டுக்கு வந்த உடனே அவங்க வீட்டில் ஒரு வெஜிடபிள் ஷாப்போ எதை இருந்தாலும் அதில் இறங்கி வேலை செய்கிற பசங்க தான் இந்த காலத்தில் எல்லாருமே இருக்காங்க. எல்லாருக்குமே பிஸ்னஸோட வேல்யூ இன்றைக்கி தெரியுது. ஸோ அதோட வேல்யூ நம்ம புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பேரண்ட்ஸும் அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா இன்றைக்குள்ள ஜென்ரேஷன் பீப்புள் கண்டிப்பாக நல்ல ஒரு சாதனையாளராக வர முடியும். ஃபேமிலி சப்போர்ட் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். உங்கள் பையனுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க, நிச்சயமாக அவங்க பெட்டராக வருவாங்க. மீண்டும் ஒரு அழகான பதிவோடு உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.